மூடுபனிக்காடு அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. சபரியும் லாவண்யாவும் கிளம்பி போனதும் சுஜி அகிலா ஆண்டிய பார்க்க போனான். ஆனா அவ வாசல தாண்டறதுக்குள்ள முன்னாடி வந்து நின்னுட்டான் ஜெகதீஷ். அவன் வெளியே போயிட்டான்னு நினைச்ச சுஜிக்கு அவன பார்த்ததும் தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன பேபி, எங்க கிளம்பிட்ட? நான் அவன் நக்கலா கேட்டுக்கிட்டே முன்னாடி வர சுஜி பயத்துல பின்னாடி நகர்ந்தா. ஆனா கதவு அவ வழிய அடைச்சிடுச்சு. நான் வெளிய போற மாதிரி நடிச்சாதானே உன் அக்கா உன்னை தனியா விட்டுட்டு போவா, அதான் அப்படி ஒரு டிராமா பண்ண சிரிச்சுக்கிட்டே சுஜி கைய பிடிச்சு இழுத்தான். அவ எவ்வளவோ திமிரியும் அவனால முடியல. பேசாம எனக்கு ஒத்துழைச்சிடு நான் அவன் அவளை முத்தமிட வர அருவருப்புல சுஜி அவன ஓங்கி ஒரு தள்ளு தள்ளுனா. ஜெகதீஷ் தடுமாறின அந்த கேப்ல சுஜி வீட்டுக்குள்ள ஓடி தான் ரூமுக்குள்ள நுழைய பார்த்தா. ஆனா கதவை சாத்துறதுக்குள்ள ஜெகதீஷ் அவளை பிடிச்சிட்டான். என்கிட்டயே உன் வேலைய காட்டுறியா, இருடி உன்னை என்ன பண்றேன் பாரு அவன் ஆவேசமா கத்துனான். ஆனா அடுத்த நிமிஷமே ஜெகதீஷோட முகம் அப்படியே வெளறி போச்சு. அவன் பிடி தளர கண்ணு சொருகி அப்படியே ஒரு பலூன் காத்து போன மாதிரி தரையில விழுந்துட்டான். சுஜிக்கு ஒண்ணுமே புரியல. ஜெகதீஷ் முழிச்சு பார்த்தப்போ அவன் வீட்டின் பின்னாடி இருக்கிற வெட்ட வெளியில நின்னுட்டு இருந்தான். நாம எப்படி இங்க வந்தோம்? மயங்கி விழுந்தா விழுந்த இடத்துல தானே இருக்கணும், இங்க எப்படி வந்தோம் அவனுக்குள்ள ஆயிரம் கேள்வி. அப்படியே குழப்பத்துல தலைய தடவுனான். கை ஒரு மாதிரி பிசுபிசுப்பா இருக்கவும் கைய பார்த்தான். அவனுக்கு உயிரே போயிடுச்சு. அவனோட ரெண்டு கையிலையும் பச்சை ரத்தம் ஒட்டிட்டு இருந்துச்சு. அது காய்ந்த ரத்தம் இல்ல, இப்பதான் ஒட்டின ரத்தம் மாதிரி இருந்துச்சு. சுத்தி பார்த்தா யாரும் இல்ல. ஒருவேளை சுஜியதான் ஏதாவது பண்ணிட்டோமா பயந்து போய் வீட்டுக்குள்ள ஓடி வந்தான். ஆனா ரூம்ல சுஜி இல்ல. ஹால்ல பார்த்தா பொருட்கள் எல்லாம் நீட்டா இருக்கு. சண்டை நடந்த மாதிரி எந்த தடயமும் இல்ல. பதட்டத்துல பாத்ரூம் போய் கைய தேய்ச்சு கழுவுனான். ஆனா அந்த பிசுபிசுப்பு அவன் மனச விட்டு போகல. கண்ணாடியில தன் முகத்தை பார்த்தான். அப்போதான் அவனுக்கு பின்னாடி அந்த பாத் டப்ல இருந்து ஒரு கோரமான உருவம் எந்திரிக்கிறத பார்த்தான். ரத்தம் உறைஞ்ச கண்ணு, சிதஞ்ச முகம்னு கண்ணாடியில அந்த பிம்பத்தை பார்த்ததும் ஜெகதீஷ் அலறிக்கிட்டு கீழே விழுந்தான். பயத்துல அங்கிருந்து தலை தெறிக்க ஓடுனான். அவனோட ஹார்ட் பீட் நெஞ்சுக்குள்ள இருந்து வெடிச்சிடுற மாதிரி துடிச்சுச்சு. ஹாஸ்பிட்டல்ல சபரியும் லாவண்யாவும் ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரிப்போர்ட்ட பார்த்த டாக்டர் ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாரு. சபரி, குழந்தைங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. ஆனா ஒரு விஷயம், மூணு மாத கருவுக்கு இருக்க வேண்டிய வளர்ச்சியை விட இப்போ ஆறு மாத கருவுக்கான வளர்ச்சி உங்க குழந்தைங்களுக்கு இருக்குன்னு சொன்னாரு.
லாவண்யாவுக்கும் சபரிக்கும் அப்படியே அதிர்ச்சியா இருந்துச்சு. இது எப்படி டாக்டர் சாத்தியம்னு கேட்டாங்க. அதுதான் எனக்கும் புரியல. சீனியர் டாக்டர் கிட்ட பேசிட்டு எல்லா டெஸ்டையும் மறுபடியும் பண்ணலாம்னு டாக்டர் சொல்லிட்டு வெளியில போனாரு. லாவண்யா பயத்துல சபரி கைய பிடிச்சுக்கிட்டா. அப்போ அங்க இருந்த ஒரு நர்ஸ் மெதுவா அவங்க கிட்ட பேசினாங்க. மேடம், தப்பா நினைக்காதீங்க. இந்த ஹாஸ்பிடல்ல பில் போடுறதுக்காகவே இப்படி ஏதாவது சொல்லி பயமுறுத்துவாங்க. உங்க குழந்தைங்க நல்லாதான் இருக்காங்க. நீங்க இப்படியே கிளம்புறதுதான் நல்லதுன்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. லாவண்யாவுக்கு ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் குழப்பம். நர்ஸ், நிஜமாவே குழந்தைங்க நல்லா இருக்காங்களான்னு கேட்டா. ஆமா மேடம், இவங்க காசுக்காக எதையாவது சொல்லுவாங்க. நீங்க வேற ஏதாவது டாக்டர் கிட்ட காமிச்சுக்கோங்க சொல்லிட்டு நர்ஸ் போயிட்டாங்க. சபரி நர்ஸோட பேச்ச நம்பி, பா லாவண்யாவா, காசுக்காக ஏமாத்துறாங்க போல, நாம போலாம்னு கூப்பிட்டான். ஆனா லாவண்யாவுக்கு மனசு கேக்கல. கார்ல ஏறி உட்கார்ந்தப்போ லாவண்யா தன் வயிற்ற தொட்டு பார்த்தா. காலையில பார்த்ததை விட வயிறு கொஞ்சம் பெருசான மாதிரி அவளுக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு. இது என் கற்பனையா இல்ல நிஜமா ன்னு அவளுக்குள்ள ஒரு புயலே ஓடுச்சு. என்ன நேயர்களே, லாவண்யாவின் வயிற்றில் இருக்கும் அந்த விசித்திரமான வளர்ச்சிக்கு என்ன காரணம்? அகிலா கொடுத்த அந்த இதயம்தான் இதற்கெல்லாம் காரணமா? இன்னொரு பக்கம் ஜெகதீஷை பயமுறுத்திய அந்த உருவம் என்ன செய்தது? சுஜி எங்கே போனாள்? மர்மங்கள் அடுத்த அத்தியாயத்தில் விலகும். Stay tuned for the next episode.